அனைவருக்கும் வணக்கம். இன்று 8/1/2025 குரோதி வருடம் மார்கழி மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்வனி, பிற்பகல் 4:35 மணி வரை, பிறகு பரணி. நவமி திதி பிற்பகல் 2:16 வரை, பிறகு தசமி. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம் பொறுமை, ரிஷபம் அன்பு, மிதுனம் போட்டி, கடகம் அச்சம், சிம்மம் வெற்றி, கன்னி ஆதரவு, துலாம் தனம், விருச்சிகம் நிம்மதி, தனுசு கவனம், மகரம் உற்சாகம், கும்பம் பிரீத்தி, மீனம் ஆக்கம். நன்றி.